சதியாடும் ஊருக்குள்ள மதி தேடும் கேள்விக்குள்ள பதிலாக வந்த சாமி துணையாக நின்ன சாமி. புறவழி பாத வீசும் உன்னுடைய காட்டு வாசம், கம்பெடுத்து பேசும் காத்தில் கொம்பெடுத்து மோதும் சாமி வாடா காள மாடா நீரா விதி கூத்தாடும் கூட்டுக்குள்ள காலம் எம்மானே காலம் எம்மானே தென்னாட்டு தேசத்துல வாழும் கூட்டம். இந்த படத்து வந்து நைன்டிஸ்ல இருக்கிறதுனால ஸோ பேக்ரவுண்டில் நைன்டிஸ் சாங்ஸ் போடணும் சர்ச் பண்ணும்போது அப்போ இந்த பாட்டு ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருந்ததுனால திருப்பி திருப்பி என்னோட வீடியோ பார்க்குற தருணம் வந்து டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கும் வந்திருக்கு. And at the same time Think Music Santhosh bro அவரும் பார்த்துருக்காரு. அவரும் மாரி செல்வராஜுக்கு வந்து அனுப்பிச்சிருக்காரு இந்த வீடியோவை, இந்த மாதிரி சிங்கர் பாட பாருங்க.
ம்.
அது ரோஜா ரோஜா ஃபாலோ பண்ணி நான் பாடின மழைத்துளி இந்த வீடியோலாம் கூட அவங்க பார்த்துருக்காங்க.
நம்ம கலாட்டா நம்ம இன்டர்வியூல பாடிருந்தீங்க மழைத்துளி.
ஆமாம், அதெல்லாம் பார்த்து அது வந்து சந்தோஷ் ப்ரோ வந்து மாரி செல்வராஜ் சாருக்கு அனுப்பிச்சிருக்காங்க.
ஆ. ஓகே.
இந்த பாருங்க, இந்த பாட்டுக்கு இந்த வாய்ஸ் செட் ஆகும் அப்படின்னு அவர் அனுப்பியிருக்காரு. ஸோ மாரி செல்வராஜ் சாரும் பார்த்து இன்ட்ரெஸ்டாக இருக்காரு. ஸோ நிவாஸ் கிட்ட அவங்க சொல்லியிருக்காங்க.
நிறைய இன்டர்வியூ நீங்க வைரல் ஆகும்போது கொடுத்திருந்தீங்க. அதுல one of your interview with your wife, அது ரொம்ப அழகா இருந்துச்சு. நீங்க ரெண்டு பேர் பேசினது. அவங்க உங்க வெற்றிக்காக எவ்வளவு ஏங்குறாங்க, உங்களை எவ்வளவு அண்டர் ரேட்டடா மக்கள் வச்சிருக்காங்க, அதை நினைச்சு ஃபீல் பண்றாங்க, எல்லாமே அவங்க ரொம்ப அழகா சொல்லிருந்தாங்க. How was that feel அந்த பாட்டு பாடும்போது ரெண்டு பேரும் பக்கத்துல தானே இருந்திருப்பீங்க?
அவங்க அந்த பாட்டு ரிலீஸ் ஆகி ஒரு ஒன்றரை நாள்லேயே செவன் மில்லியன் வியூஸ் வந்துச்சு.
ஆமா.
நான் சொல்லி கிண்டல் அடிப்பேன், எப்படியும் செவன் மில்லியன்ல ஒரு அஞ்சு மில்லியன் நீ பார்த்தே ஓட்டிருப்பல.
<laughs> சி ரெண்டு பாட்டு ஏதாச்சும் ஒரு பாட்டு சொல்லுங்க.
நிறைய பாட்டுங்க அந்த மாதிரி அந்த மாதிரி நிறைய சாங்ஸ் இருக்கு. அவன் இவன் பாட்டே இப்போ அவனை பத்தி நான் பா அது வந்து ரொம்ப டேரிங்கான ஒரு சாங் ஆக்சுவலி. ஒரு மேல் வாய்ஸ்க்கு வந்து அது ரொம்ப ஹை நோட், அவ்வளோ ஸ்ட்ரகிள் அண்ட் சூப்பரான லிரிக்ஸ்.
ஆமா.
பாடி வந்தோடனே அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ். இன்னைக்கு செம்ம பாட்டு பாடுவோம். ஆடியோவில் வந்துச்சு, படத்துல வரல. அதே பாலசாரோட இன்னொரு டைரக்ஷன்ல தாரத்தப்பட்டில ராஜா சார் மியூசிக்ல ஒரு சாங் பாடணும். அதுவும் சூப்பரான சாங். சார் வந்து என்னை உட்காரிச்சு கம்போஸ் பண்ண பாட்டு அது.
ம்.
அப்படி ஒரு ஹை நோட்ஸ்ல இருக்கும், பயங்கர போல்டான சாங். அதுவும் வந்திருந்தாலும் பேர் வந்திருக்கும். ஆனால் அந்த பாட்டு ஆடியோலையும் வரல, படத்துலையும் வரல. சிலது நாம் பாடி லாஸ்ட் மினிட் ஷூட்டு வரைக்கும் போவோம், லாஸ்ட் மினிட்ல சிங்கர் மாறும். இது வந்து நிறைய நடந்திருக்கு. ராசாத்தி ஓ நனப்பு கருவ காட்டு முள்ளாச்சுடி, அடிய மச்சி விட்டு மயில என் மனசு போடும் மாறாப்பு மேல ஓ ஆசை எரியுதடி, அதுல என் ஆசை துடிக்குதடி. செம பாட்டு.
இல்ல விஷுவலாவும்.
தீக்கோழி தீ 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 தீக்கோழி தீ, செமையா இருக்கும்.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் கேடிவி ட்ரூ வேல்யூ ப்ரோனடாயல்.
No compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a G T promise.
G T Holidays, South India's number one travel brand.
And yes, hello sir, வணக்கம்.
வணக்கம் ப்ரோ.
ஸோ இங்கிலீஷ்ல ஒரு வார்த்தை சொல்லுவாங்கல்ல, right things happens for right people at right time. So எனக்கு தெரிஞ்சு கரெக்டான ஒரு ஆளுக்கு சூப்பரான ஒரு விஷயம் அமைஞ்சிருக்கு. அது தெரிஞ்சு பாட்டு போட்டாங்களோ இல்லை அது மூலமாக தான் இது நடந்துச்சா, அது எதுவுமே எங்களுக்கு தெரியாது. பட் it happen அது, அண்ட் it's very viral. அவ்வளோதான், அவ்வளோதான், அது ஒரு சந்தோஷம். ஸோ ரோஜா ரோஜா திரும்ப யார் இந்த சிங்கர் சத்யன் இப்படி ஆரம்பிச்சு இன்னைக்கு தென்னாடு பாட்டு பைசன்ல ஆல்மோஸ்ட் லைக் ஒரு கோடி வியூஸ் எட்ட போகுது.
யா,
ஸோ எவ்வளோ சந்தோஷமா இருக்கு இது.
எனக்கு சந்தோஷத்தை அளவு கடந்து சொல்ல தெரியல, அளவு மெஷர் பண்ணல எனக்கு சொல்ல தெரியல.
ஆ
நான் வந்து ஒன்றே ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கிட்டேன், காலம் ஃபுல்லாக நம்ம மக்களுக்கு thanks சொல்லிட்டே இருக்கணும் மியூசிக் மூலியமாங்கிறது மட்டும்தான்.
ம்.
Because நான் அவ்வளோ கடமைப்பட்டிருக்கிறேன். அவங்க தான் வந்து இந்த மாதிரி ஒருத்தர் இருக்கிறான் போய் பாருங்கன்னு சொல்லி எல்லார்கிட்டையும் காட்டினாங்க. அண்ட் அவங்க மூலியமாக தான் எனக்கு இந்த படமே கிடச்சிருக்கு. ஏன்னா you know அந்த சாங் ட்ரெண்ட் பண்ணி இந்த மாதிரி ஒரு சிங்கர் இருக்கிறான்னு பார்க்க வச்சாங்க.
ஆமா ஆமா
அண்ட் இந்த பாட்டு கிடச்சதுக்கு அதுவும் ஒரு காரணம். ஏதோ ஒன்று அமைஞ்சிருக்கு. அந்த thanks நான் அவங்களுக்கு கடன் கடைசி வரைக்கும் கொடுக்கணுங்கிறது தான் என்னோட ஆசை.
ஓகே, உங்களுக்கு ஆக்சுவலி இது எப்படி நடந்துச்சு உண்மையிலே? இந்த ரோஜா ரோஜா வைரல் ஆகுமோ அதனால தான் இது கிடைச்சதா சார்?
ஆமாம், அது வந்து இந்த படம் வந்து நான் கேள்விப்பட்டது சொல்கிறேன். எனக்கு இந்த இந்த படத்தை வந்து நைன்டிஸில் இருக்கிறதுனால ஸோ பேக்ரவுண்டில் நைன்டிஸ் சாங்ஸ் ஏதாவது போடணும்னு சர்ச் பண்ணும்போது அப்போ இந்த பாட்டு ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருந்ததுனால, ரோஜா ரோஜா ட்ரெண்டிங் போனதுனால, ஸோ திருப்பி திருப்பி என்னோடய வீடியோ பார்க்குற தருணம் வந்து டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கும் வந்திருக்கு.
சரி.
And at the same time Think Music Santhosh bro அவரும் பார்த்துருக்காரு. அவரும் மாரி செல்வராஜுக்கு வந்து அனுப்பிச்சிருக்காரு இந்த வீடியோவை, இந்த மாதிரி சிங்கர் பாடார் பாருங்க.
ம்.
அது ரோஜா ரோஜா ஃபாலோ பண்ணி நான் பாடின மழைத்துளி இந்த வீடியோலாம் கூட அவங்க பார்த்துருக்காங்க.
நம்ம கலாட்டா நம்ம இன்டர்வியூல பாடி இருந்தீங்க மழைத்துளி.
ஆமாம், அதெல்லாம் பார்த்து அது வந்து சந்தோஷ் ப்ரோ வந்து மாரி செல்வராஜ் சாருக்கு அனுப்பிச்சிருக்காங்க.
ஆ ஓகே,
இந்த பாருங்க, இந்த பாட்டுக்கு இந்த வாய்ஸ் செட் ஆகும் அப்படின்னு அவர் அனுப்பியிருக்காரு. ஸோ மாரி செல்வராஜ் சாரும் பார்த்து இன்ட்ரெஸ்டாக இருக்காரு. ஸோ நிவாஸ் கிட்ட அவங்க சொல்லியிருக்காங்க.
சூப்பர்.
நிவாஸ் கிட்ட நான் ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறேன், ஆனால் ரைட் டைம் வரும்னா கால் பண்ணுறேன்னா அப்படின்னு அவரும் சொல்லிட்டு இருந்தார். ஆனால் நம்ம ஒரு சாங் ரெக்கார்ட் பண்ண போகிறோம், நம்ம பண்ணுற ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு ஒரு ஈவினிங் ஒரு லேட் ஈவினிங் ஒரு ஆறு மணிக்கு அப்படி சொன்னார். ஓகே, எனக்கு தெரியாது, ஆனால் என்ன படத்துக்கு எதுன்னு தெரியாது.
ம்
ஓகே ப்ரோ, கட்டாயம் நான் ட்ரை பண்ணுறேன், வெயிட்டிங் ப்ரோ, நான் ட்ராக் அனுப்புகிறேன், நீங்கள் ரெக்கார்ட் பண்ணி சும்மா அனுப்புங்க, பார்க்கலாம், நம்ம சீக்கிரமாக ரெக்கார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ம் ம். ஏன்னா எல்லா மாரி செல்வராஜ் அவருடைய படத்துலயும் அந்த ஒரு லேண்ட்ஸ்கேப், அந்த ஊரை எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கு ஒரு ஒரு பாட்டு வரும். பீட் பரியேறும் பெருமாள், கர்ணன், மாமன்னன், வாழை. அதுல பார்க்கும்போது பைசனோட பாட்டு இந்த ஒரு தென்னாடு எடுத்தோடனே படம் ஆரம்பிக்கும் போதும் தெக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல ஆரம்பிக்கும் போது it was like ரொம்ப நேட்டிவா இருந்துச்சு.
ஆமாம்.
அது நீங்க உங்களுடைய குரல்ல பார்க்கும்போது ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு சந்தோஷம் என்ன தெரியுமா சார், நிறைய பாட்டு சத்யன் சார் பாடுவாரு, ஆனா கூட கோ சிங்கர்ஸ் பாடுவாங்க. It would be லைக் மூணு நாலு பேர் சேர்ந்து பாடியிருப்பாங்க.
ம் ம்
இப்போ ரொம்ப சில நம்பர்ஸ் தான் நீங்க சோலோவா பாடியிருப்பீங்க. அது பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி பெப்பி நம்பர்ஸா, ஒரு மாதிரி பேஷிங் நம்பர்ஸா இருக்கும்.
ம்
இது ரொம்ப சோல்ஃபுல்லா சொல்லுவாங்கல்ல, ரொம்ப பசியோட இருக்கவனுக்கு தீனி கொடுத்த மாதிரி இருந்துச்சு இந்த பாட்டு ரியலி. ஏன்னா போன வாட்டி நான் அந்த இன்டர்வியூ உங்களை எடுக்கும் போதே நீங்க அந்த மழைத்துளி பாட்டு பாடும் போது you are like very நீங்க ஹார்ட் ஃபெல்ட்டா பாடினீங்க, அப்படியே உங்க கண்கள் கலங்குறத என்னால பார்க்க முடிஞ்சுது. ஸோ இப்போ அந்த ஒரு ஆனந்த கண்ணீர்ல கலங்குறது என்னவோ தெரியல. ப்ளீஸ் இந்த மொமெண்ட்ல தென்னாடு song sir, for us, for your fans.
சதியாடும் ஊருக்குள்ள மதி தேடும் கேள்விக்குள்ள பதிலாக வந்த சாமி, துணையாக நின்ன சாமி, கதிராடும் சோலைக்குள்ள வெயிலாடும் வேலிக்குள்ள நதியாக வந்த சாமி, பொதியாக பூத்த சாமி, புறவழி பாத வீசும் உன்னுடைய காட்டு வாசம், கம்பெடுத்து பேசும் காத்தில் கொம்பெடுத்து மோதும் சாமி, வாடா காள மாடா நீரா விதி கூத்தாடும் கூட்டுக்குள்ள காலம் எம்மானே காலம் எம்மானே கனவு எம்மானே காதல் எம்மானே காதல் எம்மானே கண்ணீர் எம்மானே.
வா,
தென்னாட்டு தேசத்துல வாழும் கூட்டம்.
ஃபேண்டாஸ்டிக், பயங்கரமா இருக்குல்ல. ஃபர்ஸ்ட் டைம் உங்களுக்கு அது எவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு நிவாஸ் கூப்பிட்டு இந்த பாட்டு சார் ரெக்கார்டிங்லாம் முடிஞ்சு. ஸோ ஏன்னா நிறைய நேரங்கள் என்ன ஆகும், ரெக்கார்டிங்லாம் முடிஞ்சிட்டு கூட கடைசி நேரத்துல பார்த்தா வேற சிங்கர் பாடியிருப்பாங்க. உங்களுக்கு கூட நடந்திருக்கு.
ஆமாமா, நீங்க வேற இந்த ரெக்கார்டிங் நடக்கும் போதே ஃபர்ஸ்ட் ட்ராக் அனுப்ப சொன்னாங்க.
ஆ.
நான் ட்ராக் பாடி அனுப்பிட்டு நான் பாட்டு அப்படியே வச்சுட்டே இருந்தேன்.
ஆ.
என் ஒய்ஃப் கேட்டேன், என்னப்பா ஹாப்பியான விஷயம் நடந்தது? இல்லை ஹாப்பியா தெரில, என்னால் எனக்கு இது எப்படி மாறும்னு தெரியல.
ரிலீஸ் ஆகுற வரைக்கும் ஆ இல்ல.
ஏன்னா நான் நிறைய இப்படி நான் சொல்றேன் இல்லையா, இந்த போல டிசப்பாயின்மெண்ட்டும் தோல்விகளும் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி எப்பவுமே என் கூடவே இருக்கிறாங்க. இது போல சக்சஸும் ஹாப்பினஸும் என்னைக்கும் ஒரு சொந்தக்காரங்க மாதிரி. அவங்க என்னைக்கும் வந்தாங்கன்னா அவங்கள வச்சு நம்ம என்ஜாய் பண்ணவே முடியாது.
ஆ.
எப்படா வந்திருக்காங்களே, எதுக்கு வந்திருக்காங்க இவங்க அப்படி யோசிக்க தோணும் இல்லையா, இருப்பாங்களா, இது நம்மளை எப்படி ரியாக்ட் பண்ணுறதுன்னு தெரியல எனக்கு.
இவங்க எப்பவுமே இருப்பாங்களா அந்த ஒரு டவுட்ஃபுல்லாவே அவங்கள ட்ரீட் பண்ண வேண்டியதா இருக்கு.
நான் அமைதியாகவே இருந்தா இது ஓகே ஆகுமா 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 அப்படின்னு பாடும்போதும் கூட நிவாஸ் வந்து கரெக்டாக சொன்னார். ஆனால் பயங்கரமாக இருக்கு சாங்கு, சூப்பராக பாடிருக்கீங்க. நான் உங்கள் வாய்ஸில் செம்ம சோல் இருக்குன்னா இந்த வாய்ஸ்க்கான சிங்கர் நீங்கள் தானே. ஆனால் ஏதோ ஒரு பயம் இருக்குன்னா I can feel that, ஏதோ ஒரு தயக்கமோ ஏதோ ஒரு பயம் உங்களுக்கு இருக்குன்னா இனிமேல் அது வேண்டாம், நான் உங்களுக்கு இனிமேல் எல்லாமே பாசிட்டிவ் தான் அப்படின்னு கரெக்டாக பாயிண்ட் பண்ணி சொன்னார்.
சூப்பர்.
நான் எனக்கு சொல்ல தெரியல, you know அது இருக்குதான் செய்யும். என்னை தொடர்ந்து இதையே பார்த்து வந்தவனுக்கு அந்த அந்த தயக்கமோ அந்த பயமோ அந்த ஏக்கமோ எல்லாம் கலந்த மிக்ஸ்ட் எமோஷன்.
ம்.
அது இது ஓகே ஆகுங்கிறத விட ஓகே ஆகாதுங்கிறது என் மைண்ட்ல அப்படி போயிட்டு இருக்குது.
உங்களுக்கு என்ன ஆயிருக்கு அந்த மாதிரி பாட்டு ஆயிருக்கு ஏதாச்சும்?
நிறைய பாட்டுங்க அந்த மாதிரி அந்த மாதிரி நிறைய சாங்ஸ் இருக்கு.
ரெண்டு பாட்டு ஏதாச்சும் ஒரு பாட்டு சொல்லுங்க.
அவன் இவன் பாட்டே இப்போ அவனை பத்தி நான் பா அது வந்து ரொம்ப டேரிங்கான ஒரு சாங் ஆக்சுவலி. ஒரு மேல் வாய்ஸ்க்கு வந்து அது ரொம்ப ஹை நோட், அவ்வளோ ஸ்ட்ரகிள் அண்ட் சூப்பரான லிரிக்ஸ்.
ஆமா.
பாடி வந்தோடனே அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ். இன்னைக்கு செம்ம பாட்டு பாடுக்கணும். ஆடியோவில் வந்துச்சு, படத்தில் வரல.
படத்து.
அதே பாலா சாரோட இன்னொரு டைரக்ஷனில் தாரத்தப்பட்டியில் ராஜா சார் மியூசிக்கில் ஒரு சாங் பாடணும். அதுவும் சூப்பரான சாங். சார் வந்து என்னை உட்கார வச்சு கம்போஸ் பண்ண பாட்டு அது.
ம், ம், ம்.
அப்படி ஒரு ஹை நோட்ஸில் இருக்கும், பயங்கர போல்டான சாங். அதுவும் வந்திருந்தாலும் பேர் வந்திருக்கும். ஆனால் அந்த பாட்டு ஆடியோலையும் வரல, படத்துலையும் வரல.
ம்.
சிலது நாம் பாடி லாஸ்ட் மினிட் ஷூட்டு வரைக்கும் போவோம், லாஸ்ட் மினிட்ல சிங்கர் மாறும். இது வந்து நிறைய நடந்திருக்கு, ஒன்று ரெண்டு கிடையாது.
Okay, okay.
So இது தொடர்ந்து இதையே நம்ம பார்த்து வந்துட்டே இருக்கோம். அண்ட் இது வந்து it's all இந்த பார்ட் ஆஃப் கேம்ங்கிற மாதிரி, இதுதான் இந்த இண்டஸ்ட்ரியில் இது நடக்க தான் செய்யுங்கிறத நான் புரிஞ்சுக்கிறதுக்கே எனக்கு லேட் ஆயிடுச்சு.
<laughs> சரி, சரி, சரி.
முதல்ல ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆகிட்டே இருந்தேன். அப்புறமா சி இதுதான் இந்த இண்டஸ்ட்ரி, இந்த இண்டஸ்ட்ரி இப்படி தான் இருக்கும், ஏதோ ஒன்று தான் அப்படி வெளியே வரும் அப்படின்னு தோணுச்சு. மேபி மேபி வரவங்க எல்லாரும் பிளெஸ்டாக இருக்கலாம், வராதவங்களாம் அதுக்குன்னு கர்ஸ்ட் கிடையாது. நமக்கான டைம் இன்னும் வரலங்கிறத மட்டும் நான் புரிஞ்சுக்கிட்டேன், வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
நைஸ், நைஸ்.
ஸோ அதுதான் எனக்கு வந்து பாடிட்டு இருக்கும்போதும் சரி, பாடி ஷூட்டுக்கு நடிக்க போகும்போதும் சரி, எனக்கு வந்து அதை நான் என்ஜாய் பண்ணுற மோட்லேயே இல்லை. ஏதோ ஒன்று தெரில, சொல்ல முடியாது, எனி டைம் எதனா மாறலாம் அப்படிதான்.
புரியுது.
இந்த நீங்கள் நம்ப மாட்டீங்க, விஷுவலில் தேட்டரில் பார்க்குற வரைக்குமே எனக்கு அந்த கான்ஃபிடன்ஸ் இல்லை,
ஆ.
அப்படிதான் நான் இருந்தேன் லாஸ்ட் மினிட் வரைக்குமே.
ம்.
பட் எவ்ரி திங் ஃபால்ஸ் இந்த பிளேஸுங்கிற மாதிரி எல்லாமே அமைஞ்சு எனக்கு இந்த பாட்டு மூலியமாக கிடச்சிருக்கு.
ஓகே. படம் ரிலீஸ் ஆகி ஒரு நாலு நாள் ஆயிருக்கு. எத்தனை வாட்டி பார்த்தீங்க?
நாலு வாட்டி.
ஓகே. தென்னாடுக்காகவே போயிட்டீங்க, அந்த பாட்டுக்காக.
இல்லை, படமே பிடிக்கும் எனக்கு.
படமாவே பிடிச்சிருக்கு.
மாரி செல்வராஜோட படம்னாலே ரொம்ப பிடிச்ச விஷயம்.
Okay. Super, super.
அவரோட ஃபிலிம் மேக்கிங், அந்த கிராஃப்டிங்கு எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
I'm very good film watch பண்ணுற ஒரு ரொம்ப பயங்கரமான காதலன் நான். மியூசிக் ஐ மீன் ஃபிலிம் வாட்சிங்கில் தேடி தேடி தேட்டரில் தான் படம் பார்க்கணும்னு முடிவு பண்ணுவேன் எப்பவுமே.
ம், ம், ம். சரி, சரி, சரி.
ஓடிடியோ இல்லை ஃபோன்லையோ I don't like that.
ம், ம், ம்.
தேட்டரில் தான் படம் பார்க்கணும், இல்லைன்னா பார்க்க மாட்டேன். ஸோ அதில் மாரி செல்வராஜ் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு டைரக்டர்.
ம்.
இதுக்கு முன்னாடி பண்ண நாலு படங்களுமே சரி, நான் என்னுடைய எல்லா படத்துக்குமே நான் கமெண்ட்ஸ் கொடுக்க மாட்டேன், ரிவ்யூ கொடுக்க மாட்டேன். என்னை பாதித்தா மட்டும்தான் அது வந்து என்னோட இன்ஸ்டாகிராமோ ஃபேஸ்புக் இல்லையோ நான் வாலில் போஸ்ட்டாக போடுவேன். ஆனால் மாரி செல்வராஜோட எல்லா படத்துக்கும் நான் போஸ்ட்டை போட்டுருக்கேன்.
ம்.
It's not that I want to work with him, I'm going to work with him, அந்த ஒரு எதிர்பார்ப்பு எதுவுமே கிடையாது. என்ன பாதிச்சது அவ்வளோதான், அதை ஷேர் பண்ண தோணுச்சு.
ஓகே.
ஸோ அந்த அந்த வகையில் I am blessed to get a song இந்த படத்தில் கிடச்சது.
Nice, nice.
I am really blessing sir.
Okay. ஏன்னா நெறைய இன்டர்வியூ நீங்க வைரல் ஆகும்போது குடுத்திருந்தீங்க. அதுல one of your interview with your wife. அது ரொம்ப அழகா இருந்துச்சு. நீங்க ரெண்டு பேரும் பேசினது. அவங்க உங்க வெற்றிக்காக எவ்வளோ ஏங்குறாங்க, உங்கள எவ்வளோ அண்டர் ரேட்டடா மக்கள் வச்சிருக்காங்க. அத நினைச்சு ஃபீல் பண்றாங்க. எல்லாமே அவங்க ரொம்ப அழகா சொல்லியிருந்தாங்க. How was that feel அந்த பாட்டு பாடும்போது ரெண்டு பேரும் பக்கத்துல தானே இருந்திருப்பீங்க.
அவங்க அந்த பாட்டு ரிலீஸ் ஆகி ஒரு ஒன்றரை நாள்லேயே செவன் மில்லியன் வியூஸ் வந்துச்சு.
ஆமா.
நான் சொல்லி கிண்டல் அடிப்பேன், எப்படியும் செவன் மில்லியன்ல ஒரு அஞ்சு மில்லியன் நீ பார்த்தே ஓடி போல.
<laughs> பார்த்து கேட்டுட்டே இருக்காங்க திரும்ப.
ஆ அவங்க ரிப்பீட்ல கேட்டுகிட்டே இருக்கிறாங்க, அழுதுகிட்டே இருக்கிறாங்க வீட்டில்.
ஆ.
அண்ட் அது அவங்களுக்கு தாங்க பயங்கரமான ஹாப்பினஸ். என்னோட அதிகம் அவங்க தான்.
இல்ல?
ஏன்னா என்னோட வலியை நான் பெருசாக எக்ஸ்பிரஸ் பண்ண மாட்டேன். பட் அவங்க அதை புரிஞ்சுப்பாங்க, அவன் மூட் ஆஃப்ல இருக்கிறான் அப்படின்னு.
ம், ம், ம். ம்.
நான் டக்குன்னு ஷார்ட்ஸை போட்டுட்டு ஷூ போட்டு ரன்னிங் போகிறேன்னு சொன்னாலே ஓகே தலைவன் மூட் ஆஃப்ல இருக்கிறான் அப்படின்னு
நீங்களும் நீங்களும் பைசன் துருவ் மாதிரி ஆயிட்டு இருக்கீங்க. மூட் ஆஃப் அப்படியா?
நான் ஓடிட்டு தான் இருப்பேன். சீரியஸா நான் எப்போல்லாம் ஸ்ட்ரெஸ் ஆகணும்னா அப்போல்லாம் ரன்னிங் போயிடுவேன், ஓடிட்டே இருப்பேன்.
ஓ! ஓகே.
அந்த படத்தை பார்க்கும்போது படத்துக்கும் எனக்கும் அப்படி ஒரு ஒத்துமை.
ஆ.
அந்த படத்தில் அந்த கதைக்கும் சார் துரு அந்த கேரக்டர் கணேசன் சார் எப்படிலாம் ஏறதுக்கு முயற்சி பண்ணி எத்தனை தடைகளை தாண்டாரோ அதெல்லாத்தையும் நானும் என் லைஃப்ல பார்த்துனே இருக்கிறேன். அந்த டயலாக்ஸ் எல்லாமே சொல்றேன்.
இல்ல உங்க பர்சனலாவே உங்களுக்கு பயங்கரமா கனெக்ட் ஆயிருக்கு. சரி கேட்கிறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. ஒரு பக்கம் அ, இந்த வாழ்க்கை முயற்சி இதெல்லாம். சினிமால சில பேர் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கோம். சினிமாக்குள்ளேயே அந்த காஸ்ட் இருக்கு. அது ரீதியா பார்ப்பாங்கன்னு. நீங்க அது சார்ந்து ஏதாச்சும் உங்களுக்கு பாதிக்கப்பட்டிருக்கீங்களா?
எனக்கு டைரக்டா அந்த பாதிப்பு எனக்கு தெரிஞ்சு நடந்ததானே எனக்கு தெரியல, சொல்ல தெரியல.
சரி.
என்னுடைய என்னோட இந்த கொஞ்ச நாள் நான் அப்ஸ்கான் ஆன ஆப்சன்ட் ஆன what ever it maybe, அது எதனாலங்கிற ரீசன் எனக்கு சொல்ல தெரியல. இதுவும் அந்த படத்துல சொன்ன மாதிரி தான்.
ம், ம், ம்.
அது ஜாதியாக இருக்கலாம், மதமாக இருக்கலாம், இல்லை I don't know, எனக்கு ரீசன் தெரியல. ஏதோ ஒரு விஷயம் என்னை மேலே ஏற முடியல, அதுக்கு நானாவே கூட காரணமாக இருக்கலாம். மேபி நான் இன்னும் பர்ஃபார்ம் பெட்டராக பண்ணியிருக்கணும், எனக்கு நிறைய சான்சஸ் கிடச்சிருக்கலாம், அதை நான் மிஸ்பிஹேவ் பண்ணியிருக்கலாம், மிஸ்யூஸ் பண்ணியிருக்கலாம். கரெக்டாக யூஸ் பண்ணிக்காம அந்த ரீசனை தேடிட்டு போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு நாமளே டவுன் ஆகிடுவோம். அந்த ரீசன் ஏன் வரல, எது எப்படின்னா பண்ணால் வரோங்கிறது மட்டும் நான் தேடணும்னு தோணுச்சு எனக்கு. அதுக்கப்புறமா தான் என்ன நான் டியூன் பண்ண ஆரம்பித்தேன்.
ம்.
நம்ம ரெடி ஆகும், நம்ம பாடுவோம், நிறையா ப்ராக்டிஸ் பண்ணுவோம், நம்ம தயாராகும் அப்படின்னு அதை வேற மாதிரி கொஞ்சம் பார்க்க ஆரம்பித்தேன் நான். அதுக்கு முன்னாடி நானும் வந்து யார் இவனால தான் இதுவாக இருக்கும், அவன் தான் ஏதோ பண்ணியிருக்கிறான் அப்படின்னு நான் சொல்லிட்டு தான் இருந்தேன். ஆனால் அது கிடையாது. எது வேணால் எந்த கேம் எல்லாமே வந்து ஒரு சுயநலத்துல தான் ஓடுது.
Okay, okay, okay. Right. So எப்படி இந்த படத்துல I think Nivas அவருடைய ஒரு பெஸ்ட் ஒரு ஆல்பம்னு சொல்லலாம். ஏன்னா அவ ஹீஸ் லைக் அவரும் ஒரு அண்டர் ரேட்டட் கம்போசர் தான். பீட் தெகிடியா இருக்கட்டும், டக்கரா இருக்கட்டும், இதெல்லாம் பாடல்கள் பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் அவ்வளோ நல்லா இருக்கும். பட் ஸ்டில் அவர் ஒரு மாதிரி அண்டர் ரேட்டடா ஃபீல் ஆச்சு. பைசன் எல்லாத்துக்கும் ஒரு பதில் மாதிரி இருந்துச்சு. பீட் that பிஜிஎம்மா இருக்கட்டும், எல்லா பாடல்களும் அவ்வளோ இதுவா இருந்துச்சு. எப்படி தென்னாடு பாட்டு அவ்வளோ பிடிச்சதோ, தீக்கொளுத்தி பாட்டும் மிட்டாஸ் அவ்வளோ ஒரு பயங்கர ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பாட்டு. உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும் அந்த பாடல்? சத்யன் அவர்களுடைய குரல்ல கேட்கணும்னு ஆசையா இருக்கு.
ராசாத்தி ஓ நனப்பு கருவ காட்டு முள்ளாச்சுடி, அடியாத்தி ஓ சிரிப்பு புளியங்காட்டு பூவாச்சுடி, போற நீ வாக்கப்பட்டு உடஞ்ச நான் ஏக்கப்பட்டு, மருதாணி நீதாண்டி மனசெல்லாம் ஓனரந்தாண்டி, அடிய போடி நீ போடி உன்னை தேடி என்னை தேடி என் உசுறு ஓடுது, உடம்பும் வேகுது, மஞ்சனத்தி அடிய மஞ்சனத்தி, நீ தீ கொளுத்தி தீ கொளுத்தி தீ கொளுத்தி தீ கொளுத்தி, அடிய மச்சி விட்டு மயில என் மனசு போடும் மாறாப்பு மேல, ஓ ஆசை எரியுதடி, அதுல என் ஆசை துடிக்குதடி, அடிய மச்சி விட்டு மயில ஓ தவிப்பு போடும் தண்டார ஓசை என் கூட்ட உடைக்குதடி, அதுல ஓ வாசம் நுழைக்குதடி, ஓ வாசம் நுழைக்குதடி, என் கூட்ட உடைக்குதடி, என் ஆசை வெடிக்குதடி, ஓ பாசம் எரியுதடி, ஓ வாசம் நுழைக்குதடி, என் கூட்ட உடைக்குதடி, என் ஆசை வெடிக்குதடி, ஓ பாசம் எரியுதடி.
செம்ம சாங்ல ஒரு மாதிரி it's love failure song, but ஸ்டில் எவ்வளோ ஒரு பவரா இருக்கு இல்ல?
ஆமா, செம பாட்டு.
அது விஷுவலாவும்.
தீக்கோழி தீ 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 தீக்கோழி தீ செம்மையா இருக்கும்.
<laughs> சார், நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? நீங்க நிறைய பாடல் பாடிருக்கீங்க, நிறைய படங்கள் பண்ணிருக்கீங்க. பட் இருந்தாலும் அந்த ஒரு டிசைன் இருக்குல்ல, ஒரு பெரிய படம் பண்ணும்போது ஒரு கரெக்டான ஒரு கதை அமையும் போது ஆட்டோமேட்டிக்கா அது மக்கள் கிட்ட போய் கொண்டு போய் சே சேர்க்கிறது. நீங்க அதை எப்ப ரியலைஸ் பண்ணீங்க?
நான் நிறைய சாங்ஸ் நம்ம பாடினா கூட அந்த மக்கள் வந்து அவங்களுக்கு கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரி ஏதோ ஒரு விஷயத்து- விஷயம் நேச்சுரலாக இருந்தால் மட்டும்தான் வந்து அது ஹிட்டாகவும் மாறுது.
ம்.
Any anything which is natural. Compose பண்ணும்போது கூட நான் சொல்லுவேன், அண்டு பாடும்போது அதே தான் சொல்லுவேன், நீங்கள் வந்து நேச்சுரலாக பண்ணுங்க, பிரெயினாக ரொம்ப யோசிக்க வேணாம். மியூசிக் கம்போஸ் பண்ண கூட இந்த கார்ட்ஸ் போட்டு இந்த மாதிரி பேட்டர்ன் போட்டு இப்படிலாம் பண்ணணும், அந்த இன்வெர்ஷன் அந்த ப்ராக்ரஷன் அவ்வளோ சீன்லாம் கிடையாது. ஒரு ஆர்கானிக்கான ஒரு நேச்சுரல் டியூன் ஒன்று போடுறோன்னா அதுக்கு நீங்கள் என்ன ட்ரெஸ் வேணால் போடலாம், குழந்த மாதிரி அது நேச்சுரலாக இருக்கணும். அதான் அந்த கனெக்டிவிட்டி இருக்கும், கட்டாயமாக இருக்கும். அதுக்கு என்ன ட்ரெஸ் வேணால் பண்ணிக்கலாம். இந்த டியூன் போடுறதுலேயே கன்ஃபியூஷன் நிறைய இருக்கும்போது உங்களுக்கு வந்து அது ரெஜிஸ்டரே ஆகாது. நிறைய பாட்டுங்க ரிலீஸ் ஆகலாம், எத்தனை பாட்டு மக்கள் மனசில் நிற்குது?
ம்.
நிற்கவே நிற்காது, அது அப்படியே ஃபேடட் ஆகி போயிடும். ஓகே, நீங்கள் எத்தனை தான் ட்ரெண்டிங் பண்ணாலும் கூட அது நிற்காது, ஏன்னா அதுக்கு பேஸ் இல்லை, உயிர் இல்லை, உயிர் இருக்கணும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி உயிரோட்டம் நிறைஞ்ச ஒரு பாட்டு எனக்கு கிடச்சிருந்துச்சுன்னா, எப்போ கிடச்சிருந்துச்சுன்னு சொன்னால் கட்டாயமாக அது மக்கள் மனசில் நின்றுப்பேன் நான். எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ ஹாப்பியாக நான் இத்தனை நாளாக பாடின பாட்டுங்க எனக்கு I am blessed to be a playback singer இந்த இண்டஸ்ட்ரி. இது வரைக்கும் கொடுத்தவங்க எல்லாருக்கிட்டையுமே thanks சொல்கிறேன்.
ம்.
பட் எனக்கு அந்த ஆத்ம திருப்தி தராம பாட்டுங்க பெருசாக அமையலைங்கிறது ஏக்கம் எனக்கு இருந்தே இருந்துச்சு.
சரி சரி சரி.
ஆனால் இந்த பாட்டு வந்து அது எல்லாத்தையுமே மாற்றிருச்சு. இன்னும் இந்த பாட்டு முதல்ல டியூன் அனுப்பும்போதே நான் சொன்னேன், ஃபோன் பண்ணி நிவாஸ் கிட்ட, இந்த பாட்டில் அப்படி ஒரு சோல் சத்யா நிவாஸ், I'm thank you so much, இந்த பாட்டு செம்மையாக இருக்குது, I do I do my பெஸ்ட்னு தான் சொன்னேன்.
சூப்பர்.
I don't want to miss this அப்படின்னு. எல்லா பாட்டுலையுமே இருக்கும், பட் அங்கங்கே இருக்கும்.
ம்.
இது வந்து இந்த பாட்டில் ஃபுல்லாக இருக்குது, இந்த கதையில் ஃபுல்லாக இருக்குது. அண்ட் அத்தனை பேரும் உயிரை கொடுத்து நடிச்சிருக்கிறாங்க. டெக்னிக்கலி எல்லாம் உசுரை கொடுத்து பண்ணும்போது ஓவரால் பேக்கேஜ் ஆஃப் பயங்கரமான ஒரு எனர்ஜி, அது அப்படி மேஜிக் பண்ணுது.
Really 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 <laughs> yes. And finally நிறைய விஷயங்கள் ரொம்ப அழகா பேசுனீங்க. இதே ஒரு எனர்ஜியோட மக்களுக்கு லைக் this is like கம்பேக்ன்ற வார்த்தை யூஸ் பண்ணக்கூடாது, பட் ஒரு பெரிய ஒரு பேங்கிங் ஹிட் கொடுத்துருக்கீங்க. அந்த ஒரு சந்தோஷத்தை வெளிப்படுத்துற மாதிரி ஒரு பாடல் பாடி முடிக்கலாமே. Any song of yours.
என்னைக்கு சாங்னா மறுபடியும் மழைத்துளி தான் பாடுவேன்.
பரவாயில்ல, இது வந்து ஒரு ஹாப்பி ஹாப்பி மூமெண்ட்ல பாடலாமே மழை துளியவே.
இன்னொன்னு பாடலாம்.
ஆ
நாளை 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 என்று இன்றை இழக்காதே, நீ இன்றை இழக்காதே, நீ இன்றை இழக்காதே. இன்றை விதைத்தால் நாளை முளைக்கும், அதை நீ மறக்காதே, நீ அதை நீ மறக்காதே, நீ அதை நீ மறக்காதே. நேற்று நடந்த காயத்தை எண்ணி நியாயத்தை விடலாமா? நியாயம் நியாயம் அவனே அறிவான், அவனிடம் அதை நீ விட்டு செல். ஹே தோழா, முன்னால் வாடா, உன்னால் முடியும். எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே, நீ நதி போலே ஓடிக்கொண்டிரு. எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் பேர் வைக்குமே, உன்னை உள்ளத்தில் ஊர் வைக்குமே.
ஃபேண்டாஸ்டிக். வாலி ஐயா சொன்ன மாதிரி எந்த வேர்வைக்கும் கண்டிப்பா கண்டிப்பா.
வெற்றிகள் பேர் வைக்குமே.
ஆக்சுவலா okay, right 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 right.
சூப்பரான விஷயம்.
So ரொம்ப அழகா பாடினீங்க. ஸோ நிறைய பாடல்கள் அடுத்தடுத்து உங்களுக்காக தமிழ் சினிமாவில் காத்து கொண்டு இருக்கிறது. So rocket sir, all the best sir.
Thank you, thank you so much bro, thank you.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் கேடிவி ட்ரூ வேல்யூ புரோனடாயல்.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a G T promise.
G T Holidays, South India's number one travel brand.